கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் விற்பனை நடைபெறுகிறதா என்பது குறித்து கலால் உதவி ஆணையர் தலைமையில் தீவிர சோதனை நடத்தப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் அருந்தி 60க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இந்நிலையில் கருணாபுரம் பகுதியில் உள்ள ஆற்றங்கரையோரம் மற்றும் சாராய வழக்கில் கைதான சாராய வியாபாரி சின்னதுரை, கோவிந்தராஜ் என்ற கண்ணுக்குட்டி ஆகியோர் வீடுகள் உள்ள பகுதிகளில் சாராயம் விற்கப்படுகிறதா என கலால் உதவி ஆணையர் குப்புசாமி தலைமையில் போலீசார் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் குழு இணைந்து சோதனை நடத்தினர். அப்போது கருணாபுரம் பகுதியில் உள்ள கடைகளில் போதைப் பொருட்கள் மற்றும் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் விற்கப்படுகிறதா என ஆய்வு செய்த அவர்கள் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் குழந்தைகளின் நிலை என்ன என்பது குறித்து நேரில் சென்று விசாரணை மேற்கொண்டனர். கள்ளச்சாராயம் விற்பனை செய்தால் உடனடியாக தகவல் தெரிவிக்குமாறு அப்பகுதி மக்களிடம் அறிவுறுத்தி சென்றனர்.